எவ்வளோயா சொன்னியா?
நான் 15 ரூபா வேணப்பா.
வீட்டில் கிடக்குது.
வேணாம்.
என்ன அறுக்கிறது ஓடுதுலையே கறிக்கடை அவ்வளோ தூரத்துக்கு. வேறு எதுக்கு நியூ இயர்க்கு வாங்கின குட்டியிலே கிடக்குன்னு அறுக்க முடியல.
ஒரு ரூபா கொடுக்கலாமா?
11.5, 11, 11.
வாங்கினே கூட.
எத்தனை கிலோயா இருக்கு?
எவ்வளோ சொல்கிறாரு?
சீப்பி சீப்பி.
12 ரூபா, 10 ரூபா, 11 ரூபாய்க்கு.
என்னப்பா உனக்கு குட்டி வைக்கியா?
ஏற்றிக்கிட்டு வந்துடுவோமா?
ஆ சந்தை கலையை இனிமே தூக்கிட்டு வந்து விற்கிறது.
ஏன் இன்னும் நேரம் இருக்குல்ல?
நியூ இயர்க்கு வாங்கின கடையிலே இன்னும் 4 கிடா கிடக்கு. இந்த வருஷம் நியூ இயர் அப்படி வேகம் இல்லை.
ஏ வெட்டி போடு. இந்த சனிக்கிழமை ஏற்றிட்டு வா, உனக்கு அங்கேயே யோகம்.
நம்மளுக்கு இளையாங்குடி ஆகுது இல்லையா?
ஆமாம் என் தம்பிக்கு.
இவனுக்கு ஆகும், எனக்கு ஆகாது இளையாங்குடி.
ஆ உனக்கு
வியாபாரத்துக்கிற வளப்பு குட்டி வாங்க நிறைய ஆள் வந்துருக்கு.
ஆ சொல்றியா?
கிடா குட்டி வெள்ளாட்ட குட்டி தான், கோடி குட்டி வாங்க நிறைய ஆள் வந்துருக்கு.
பொடிக்குட்டி பொடிக்குட்டி
கிடாயா கேட்குற பூரா கிடா கிடக்கா கிடா கிடக்கானே யாரு நீ வளர்க்கறதுக்காக போட்டு வாங்க வர்றேன்.
ஆ வளர்ப்புக்கு தின்னு இந்த காடு வெடிச்சிருச்சு.
என்ன ஒரு ரூபா அடிச்சு விடுமா?
11 ரூபாய் கேட்டேன். 11 ரூபாய் கேட்டேன்.
கேட்டில
அப்படியா? அப்போ அவதாரம் போடவா? அவதாரம் போட வேண்டேன்.
இப்போ நான் 500 அவதாரம் படுத்து நானும் வந்திருக்கேன்.
அது நீங்க வில்லுங்க, வேணாம்னு சொல்லி நான் இப்போ அவர் 200 ஆரம்பிச்சானே அதுக்க முடியாதுமா?
ரூபா கொடுக்கலாமா? ஆ ரூபா கொடுக்கலாம். 11 ரூபா தான் என்ன விற்கிற விலைக்கு போ.
சரி, இங்கே ஆகாது சந்தனால வரேன். நான் போகிறேன்.
இல்லையா அந்த இரு போவான். அந்த அவனுக்கு காசு கொடுத்துட்டு எங்கே எதுக்கு நீ வருஷமாக அறுக்க வைக்கிறதுன்னு சொல்ல ஒரு நாள் அறுக்க மாதிரி தெரில.
நான் போய் ரெண்டு குட்டியை போய் அறுக்கணும். வெளில கொண்டு சத்திரக்குடி கொண்டு போகணும் யூனியன் ஆஃபீஸ்க்கு.
எதுக்கு அங்கேயா? சரி விளையாட்ட முடியா?
வெள்ளாட்டம் குட்டி
போனடி
யாருக்கு?
கார்த்திக்கு.
ஆ வார வந்துக்கிட்டு இருக்கேன் சொல்லுது.
சூப்பர். மறுபடியும் பார்த்தா கடை போடலைன்னு சொல்லுது, கடை போட்டோம்னு சொல்லுது, ஒன்றும் ஓப்பனாக சொல்லுது, ஒன்றும் ஓப்பனாக ஒன்றும் சொல்ல மாட்டேங்குது.
கடையும் போடல, ஒன்றும் போடல. கடை நான் போடல. சும்மா இருக்கியா? போமா யூனியன் ஆஃபீஸுக்கு.
எங்கே வீட்டில் ரெண்டு கிடா பேசிட்டு வந்துடுவோமா?
ஏற்றிட்டு வந்து
முத்தப்பள்ளியெல்லாம் கூட கிடாவா? ஏன் 30,000 ரூபாயா கட்ட? அந்த கடாயே கட்டலையா? இது எப்படியா கட்ட 30,000?
ஏய் அடுத்த இது பெரிய கடை ரெண்டா?
ஆ அதுலேயே 14 15 தான் விழுந்துச்சு.
ஆ
இது எவ்வளோ வரும்? 14 13 தான் விழுந்துச்சு. விற்றா கூட இது 12 ரூபாய்க்கு இது பண்ணும்போது அதை கொண்டு வந்தாலும் 15 ரூபாய்க்கு விற்க முடியாது.
முதல்ல காப்பாற்றினா போதாது.
முதல்ல காப்பாற்றலாம்ல.
நீ முதவே வந்திருக்கனே.
எங்கள் அப்பாட்ட சொன்னையா, சந்தை வேகமாக இருக்கும்ப்பா குத்திட்டு போகும்போது சொன்னாங்க. இதை வித்துட்டு எதை வித்து அது வேப்பங்களை படுபோடு போடுது ரெண்டு. அதனால எங்கள் அப்பா விற்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஐயா தான் எங்கய்யா தம்பிங்கய்யா?
500 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா உனக்கு பிடிச்சா அரை வேண்டாம் விடுறா. ஏன்டா ஓட்ட கதை கதை அது தெரிஞ்சுதான் நான் சொன்னேன். இல்லடா உனக்கு 22 சொல்ல மாட்டேனா? வேணா உனக்கு ஜெயிக்கிற மாதிரி கெட்டு இல்லாட்ட கொடு.
அது வேணுமா அப்புறம் வேணும். 500 குறைச்சுண்ணே.
வண்டி வருதா இல்லையா? நீ ஏன் வண்டி வாங்கின? கொண்டு தரேன். அவங்க போறது வண்டி பைக்கு மாப்பிள டீப்பு எங்கடா பைக்கு எங்கடா?
20,500 21,500.
7,500 கேட்டேன்.
ஏய் வாயா,
அறுபடி மணி நேரத்துக்கு போமா?
கிளம்புவோமியா, போனோமியா. ஆ
சரி, கடைக்கு உங்களுக்கு ஏற்ற ஒரு குறால் ஒன்று வாங்கியிருக்கேன்.
எனக்கு வேணாம்,
ஆ நாங்க எடுத்துக்கிற விலையா சொல்லிவிட்டு போங்க.
பிடிச்சா அடிக்க போறேன்.
என்ன எவ்வளோ கொடுக்கலாம்?
எனக்கு எனக்கு வேணாம்யா. இந்த ஆடு குட்டிங்கல்லையா?
நீ வா. சரி, உனக்கு வேணாம்ண்ணே. அந்த நிற்கிற எவ்வளோ குறால் எவ்வளோ கொடுக்கலாம்?
ஆ 5 ரூபா கொடுத்துருப்பியா?
அந்த நிற்கிற எவ்வளோ குறால்? ஆ ஏய், கரெக்டாக மதிக்கிறாரு.
5 ரூபா
5 ரூபா கொடுப்பியா?
எவ்வளோ தானே?
எவ்வளோ கொடுக்கலாம்?
5 ரூபா, 5 ரூபா 6 ரூபா.
கையில இழுத்து போறியா சீனா லூசா? சென்னையா
என்ன மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
சீனு கொதாதன்னு வருது சிரிக்கிற பல்ல பாரு. 6 பல்லுத்தேன்.
ஆமா, 6 பேரு கொசு அடி அடி இருக்கு. அப்புறம் இருக்கு.
6 பள்ளி ஆனா கொஞ்சம் ரெண்டு பக்கம் சின்ன பல்லு இருக்கு பாரியா.
இல்லையா? 2 4 6 7 6 அடி ஒரு பல்லு இல்ல.
குண்ட பல்லு இல்ல, ரெண்டு பக்கம் சின்ன பல்லு இருக்கியான்னா
உண்டே இருக்கு. 2 பேரும் செல்ல பல்லு இருந்தா உனக்கு 10,000 செல்ல தர்றேன். கொண்டே செல்ல. இந்த
அது ஏன் செலவு?
இரு இரு இரு, நான் காமிக்கிறேன்.
எங்க இருக்கு ஆள் இருந்தா
இதுல பல்லு இருக்கா இல்லையா?
எத்தனை வழியா?
4 6 7, அந்த சின்ன புள்ள அதை 8 இல்லையா?
ஆ ஆ ஆ சின்னி பல் இருக்கு. அது 6 அடி நின்று வச்சு அந்த பல்லு.
ஒரு பக்கம் விழுகாம குண்ட பல்லு இருக்கு, ஒரு பக்கம் விழுகாம இருக்கு.
என்னவாச்சும் பேசுறாங்க. 2 பேரும் விட்டு புழக்க மாட்ட சொல்லியாமா.
ஓயா எல்லாருக்கும் கோளாறு புண்டை சொல்லுவேன்.
என்ன விலை? என்ன விலை?
9 ரூபாய் விடு, 9 ரூபா விடு.
ஓகே. ஊரா இருக்கிற எனக்கு தம்பி கல்யாணம் பண்ணி வச்சான்னு எனக்கெல்லாம் பிள்ளை இருக்கியா? நாங்கள் 9 இல்லை உண்டை 9 வாவா.
நீ என்னத்த ஏன்டா அரை வலைக்கு போயா? எவ்வளோ வர கேளு.
ஏ ஒரு அளவு இல்லையா? விலை சொல்லையிலே ஒரு மனிதன் கேட்கிறாப்ப விலை சொல்லணுமையா?
நீ ஏன்டா அரை வலைக்கு கேட்ப, நீ போயா.
ஆமா, அரை விலைக்கு கேட்கிற.
ஆடு கட்டி தான் அப்படி ரோமம் தான் அப்படி ஆடு கட்டி.
ஏதோ
ஏன்ட்ட ஒழுங்கா கேட்க மாட்டே நீ.
ஏ அடியா குடியா பொருள் சரியா?
ஆகாது. எவ்வளோப்பா? 9 ரூபா வரும். 9 ரூபா சொல்லுங்க.
உண்மை சொல்ல எவ்வளோ அப்படின்னு கேட்டால் உண்மையை சொல்லணும்.
அப்படியே உண்மையா விலை ஒழுங்கா கிடாய்க்கு கூட விலை வைக்கிறியா
உண்மைதான் 5 ரூபா தான். நம்ம கிடாய்க்கும் ஆட்டு குறாலுக்கும் வித்தியாசம் இல்லையா?
என்ன?
ஆ, அதுங்கிறது அப்புறம் என்கிட்ட வந்து ஏன் வந்து கிடா கறியாக கேட்குறாங்க?
அதுவும் கறிதான் இதுவும் கறிதான். இப்ப இதை அறுக்கிற நம்ம யாரும் வந்து என்ன இது பொட்டாட்டு கறின்னு சொல்ல போறாங்க?
நம்ம பொட்டை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க.
நாங்க அறுக்கிற தோலை கழட்டிடுறோம்.
எத்தனை விழுந்தாலும் கடை போடாத இருக்கு.
10 நிமிஷம் தரலாம்.
குழம்பு இல்லை சிட்டி உட்படல. அவன் கொட்டு கண்ணு ஒட்டிக்கிட்டு இருந்தாலே ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ஏ ஆடு குட்டியும் 13.5யா? 13.5.
வெறும் 13 என்ன?
ஆ, ரெண்டு பொட்டை குட்டியா இருக்கு.
ரெண்டு கிடா குட்டி, ரெண்டு கிடா குட்டியா?
என்ன கிடா குட்டியாக தானே இருக்கு?
இது கிடாக்குட்டி.
அது பொட்டை குட்டி, இது கிடா குட்டி, அது பொட்டை குட்டி.
இது கிடாய் தான். ஆ
13.5 பரவாயில்ல இல்லை, பல்லு இருக்கா ஆட்டுக்கு இல்லை.
பாரு, கொடி கிடா 500 ரூபாய் கொடுத்து
13.5 பரவாயில்லையா?
பார்த்து போடு.
13.5 பரவாயில்லையா?
கொட்டாப்புளி
இந்த குட்டி ஆட்டு முட்டை 22,000 வாங்கினாங்க. அதெல்லாம் நட்டமே இருக்கு.
பின்னாடி போகும்போது கிடா குட்டி மாதிரி தான் தெரியுது.
13,000.
எது இது பரவாயில்லையே,
13ஆ 13.5? 13.5.
போன வாரம் தான் வாங்கிட்டு போய் சொல்றாரு. போன வாரம் தான் இந்த சந்தையில வாங்கினது இந்த ஆடுக்குட்டியை.
மேயாது போல. மேயில இடம் மண்டை ஆச்சு.
அது எப்படி இப்படி இருக்கு அது வாங்கினது? அப்ப பாலகிருஷ்ணா.
இந்த பொம்பளை விட்டா
ஆ,
எந்த ஊர் இது? பாலகிருஷ்ணன் நுழைஞ்சாதான் வீட்டில் ஆம்பளை நுழைஞ்சு. ஆமாம், பொம்பளை 20,000 வாங்கி 13,000 மணி நேரம் விற்கிறாங்க. பாரு, இவன் என்ன மனுஷன் வயிற்று ஒரு பொம்பளை வயிற்று வியாபாரம் விற்றாலும் ஒரு தர்மம் இருக்கணும். திட்டு இல்லைடா தம்பி, 10 200 ரூபா தொலையுது அப்படின்னு போயிடுவாள்.
1000 2000 கூட வைக்க முடியும். எங்கே பழக்கம் போகும்? தரணும் வேணாம். நினச்சிட்டேன். ரெண்டு வந்துச்சு வீட்டில் இருந்து, ரெண்டுக்கு ரெண்டு வாங்கிக்கிறேன். இதில் எத்தனை வாங்கியிருக்கு?
ரெண்டை விற்கிறது, ரெண்டை வாங்கிக்கிறது.
ஏய், சும்மா இருக்கக்கூடாதா?
ஆனா அது நான் அந்த கடை 32 வந்துட்டானே. நான் வந்து பார்த்தேன்.
அதெல்லாம் போயிடுச்சு.
அன்னைக்கு வண்டி வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டேன் நீ.
இல்லை, அது அவட நின்றே.
இவன் போடாங்கிட்டேன். நான் மூஞ்சியோட பார்க்கல. அது தள்ளுன்னு நான் எவன் அப்புறம் சொன்னேன், ஆறாடமே உனக்கு வண்டி வாடகை கிடைக்குமேன்னு சொன்னேன்னா, நான் வந்து கெட்ட பையலா இருப்பேன், நல்லவனுக்கு நல்லவன் தான். உன் முகத்துல கூட பார்க்கலடா. சரி ஆறா நுப்பாட்டான்.
பார்க்கல, கையை காட்டிட்டேன், கையை காட்டி.
ஏன்னா பார்க்கலப்பா. நான் வடக்கு மாமாயா போனேன். நான் சத்தம் மாட்டேங்க. அந்த ஒருத்தன் வழியை பிடிச்சி ஏத்துனேன். அவன் ஏற்ற மாட்டேன்ட்டான். ஏத்துறா, 100 ரூபா அடைக்க எனக்கு வண்டி வாடகைன்னு, 200 ரூபா அடைச்சா எனக்கு வண்டி வாடகை கிடைக்கணும். பார்த்தேன், நீ வேற உள்ள இடம் சும்மா அடைஞ்சு.
13 ஆடு குட்டி.
நேரா அம்மனமட்டியிலேருந்து 5 ஊட்டிக்கு 1500 வருஷம் வண்டி வாடகை. எனக்கு 4 ஊட்டி சேர்ந்தா என்ன சொல்றா? அவன் பேரு நான் பாரு, நான் அப்படி ஆள் இல்லைடா. இன்னைக்கு எடுக்க மாட்டேன்.
நான் தான் சொன்னேன்ப்பா.